Salem மாவட்டம் ஏற்காட்டில் உள்ள அண்ணா பூங்காவில் நாற்பத்தி ஏழாவது மலர் கண்காட்சி இன்று பிற்பகல் தொடங்குகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், வணக்கம். இன்று பிற்பகல் தொடங்கவுள்ள மலர் கண்காட்சி குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்று தொடங்குகிறது. ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சி கோடை விழாவை பொறுத்த வரைக்கும் ஏழு லட்சம் மலர்கள் மற்றும் பத்தாயிரம் மலர் தொட்டிகளை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையிலும் ஆண்டுதோறும் இந்த கோடை விழா மலர் கண்காட்சியானது நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு இந்த ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சி தொடங்குகிறது. வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் சுற்றுலாத்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த மலர் கண்காட்சியை தொடங்கி வைக்கின்றனர். கோடை விழாவை முன்னிட்டு தோட்டக்கலைத்துறை சார்பில் சேலம் ஏற்காடு ஏற்காடு இருக்கக்கூடிய அண்ணா பூங்காவில் பிரம்மாண்ட மலர் கண் மலர்களால கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கு ஏற்காடு இருக்கக்கூடிய பல்வேறு வகையான அரிய மலர்களை கொண்டு ஏழு லட்சத்துக்கும் அதிகமான மலர்களை கொண்டு பிரம்மாண்டமான காற்றாலை, கடல்வாழ் உயிரினங்கள், பவளப்பாறைகள், நண்டு, சிற்பி, ஆக்டோபஸ், நட்சத்திர மீன், கடல் குதிரை போன்ற உருவங்களும் குழந்தைகளை கவரும் வகையில் கார்ட்டூன் கதாபாத்திரங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல நீர் பாய்ச்சு நீர் பாய்ச்சுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில பல்வேறு அலங்கார வளைவுகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏரி பூங்கா, மான் பூங்கா, ரோஜா தோட்டம், தாவரவியல் பூங்கா, படகு இல்லம் உள்ளிட்ட சுற்றுலா தல சுற்றுலா பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அங்கு சிறப்பு அலங்காரங்களும் சிறப்பு மலர் கண்காட்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்காடு மலர் கோடை விழா மலர் கண்காட்சியை முன்னிட்டு நாற்பது சிறப்பு பேருந்துகள் பொதுமக்கள் வசதிக்காக இயக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை முதல் அந்த பேருந்துகள் இயக்க தொடங்கியுள்ளன. மேலும் இந்த சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என்பதால் ஏற்காடு வந்து ஏற்காடு மலைப்பாதையை பொறுத்த வரைக்கும் ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வழக்கமாக ஏற்காட்டுக்கு சுற்றுலா செல்பவர்கள் சேலம் அஸ்தம்பட்டி கோரிமேடு வழியாக சுற்றுலா வாகனங்கள், கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் செல்லும். ஆனால் தற்போது சேலத்திலிருந்து ஏற்காட்டுக்கு செல்லும் போது கோரிமேடு அஸ்தம்பட்டி வழியாகவும் ஏற்காட்டிலிருந்து மீண்டும் சேலத்துக்கு திரும்பும் போது குப்பனூர் வழியாக செல்லுமாறு வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறையினர் அறிவு அறிவுறுத்தி அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் இந்த வாகன ஓட்டிகளை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பாகவும் சிரமத்தை தவிர்க்க இந்த மாற்றுப்பாதை வழியாக வாகனங்களை இயக்கி ஒத்துழைப்பு தர வேண்டும் என காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் ஏற்காட்டை பொறுத்த வரைக்கும் இன்று பிற்பகல் தொடங்கக்கூடிய இந்த கோடை விழா மலர் கண்காட்சி ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை வருகை துவங்க என்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தேவி தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில படகு போட்டி, அதே போல மலர் கண்காட்சி என பல்சுவை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் இந்த கோடை விழா மலர் கண்காட்சியானது கோலாகலமாக தொடங்க இருக்கு.